இதை நீங்கள் ஈஸியாக ஆன்லைன் போர்ட்டல்லே எடுத்துக்கலாம். டிஎன் ரெஜினெட், அதாவது டிஎன்ஆர்இஜிஐஎன்இடி அப்படிங்கிற ஒரு போர்ட்டலுக்குள்ள போயிட்டு நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியும். இது சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்லைன் ரெக்கார்டு. நீங்கள் இதை ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். இது ஏதாவது தேவை அப்படின்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் கமெண்ட்ல ஷேர் பண்ணுறோம். சரி, இப்போ வந்து ஈஸினா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். EC எதுக்கு நெசசிட்டி, ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஈஸிங்கிறத நீங்கள் நினைக்கலாம் ஒரே ஒரு பேப்பர் இதுக்கு போய் நம்ம இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு. இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. உங்களோட பல லட்சம் ரூபாய்க்கான சொத்து அப்படிங்கிறதுக்கான ஒரு தேவை என்ன அப்படிங்கிறது ஈஸி எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அந்த ஒரு பேப்பர் அப்படிங்கிறது உங்களோட பல லட்சத்தையும் சேவ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு வேளை திடீர்னு அந்த ப்ராப்பர்ட்டியில் மார்க்கேஜ் கூட இருந்திருக்கலாம், அதை நீங்கள் கவனிக்காம டக்குன்னு போய் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா பின்னாடி நாள் அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நின்று நீங்கள் கோர்ட்டு கேஸு இல்லை வாங்கினவர் ஏமாத்திட்டாரு, மிடில்மேன் போய் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஈஸியோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்குறோம்.